Hi, welcome to Cook with Nandhu. இன்றைக்கி நம்ம சேனலில் ஹாட் அண்ட் ஸ்பைஸியாக ஒரு வெஜ் சூப் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். கிளைமேட் வேறு நல்லா சில்னஸாக இருக்கிறதால ஈவினிங் டைமில் இந்த மாதிரி வீட்லேயே நம்ம செஞ்சு சாப்பிட்றப்ப செம்மையாக இருக்கும். ஸோ வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்த்துடலாம். அதுக்கு ஒரு பேனில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு மட்டும் எண்ணெய், அப்படி இல்லைன்னா பட்டர் ஆட் பண்ணிவிட்டு நீங்கள் வெங்காயம் நல்லா சின்னதாக பொடியாக கட் பண்ணி இதில் ஆட் பண்ணி நல்லா வதக்கி விட்ட உடனே நான் கேரட் பீன்ஸ் இன்றைக்கி எடுத்து வச்சுருக்கேன். நீங்கள் இது கூட உருளைக்கிழங்கு வேணும்னா ஆட் பண்ணிக்கலாம், உருளைக்கிழங்கு இல்லைனாலும் ஆப்ஷனல் தான். இந்த மாதிரி நீங்கள் கேரட் பீன்ஸ் எடுத்து நல்லா வதக்கி கொடுங்க. நீங்கள் வதக்கின கேரட் பீன்ஸை அரைச்சி கூட ஒரு பேஸ்ட்டாக கூட நீங்கள் ஆட் பண்ணலாம். பட் ஆனால் இன்றைக்கி நான் அரைக்கலை, அப்படியே கடித்து சாப்பிட்றப்ப அது ஒரு கிறிஸ்பியாக நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ அது கூட தேவையான அளவு தண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. தண்ணி ஆட் பண்ணிவிட்டு சால்ட்டு அரை ஸ்பூன் சால்ட்டு, இதை நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுங்க. நல்லா ten to fifteen minutes ten மினிட்ஸ்லேயே நல்லா வெந்துடும். பட் ஆனால் எக்ஸ்ட்ராவாக நீங்கள் வேக வைக்கிறப்ப காயெலாம் நல்லா ஸ்மூத்தாக இன்னும் நல்லா ஒரு நல்லா ஒரு ஒரு கன்சிஸ்டன்சிக்கு வந்துடும். ஸோ அந்த மாதிரி டைமில் நீங்கள் என்ன பண்ணுறீங்க, ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு நான் க்ரீன் சில்லி எடுத்து வச்சுருக்கேன். ஸோ அதை ஆட் பண்ணிக்கோங்க. இது ஆப்ஷனல் தான், டேஸ்ட்டுக்காக நான் யூஸ் பண்ணுறேன். உங்கள்கிட்ட இருந்தால் பாருங்கள், அப்படி இல்லைன்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை. ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு க்ரீன் சில்லி எடுத்து நான் ஆட் பண்ணியிருக்கேன். இதை நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுங்க. இது ஒரு கொதி வந்த உடனே நம்ம கார்ன்ஃப்ளவர் ஒரு சைடு நல்லா கரைச்சி வச்சுக்கோங்க. ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு போட்டு நல்லா கரைச்சி வச்சு நம்ம இதில் ஆட் பண்ணிடலாம். இது ஒரு டேஸ்ட் கிடைக்கும், அண்ட் then நல்ல ஒரு திக்னஸாக சூப்புக்கு ஏற்ற ஒரு கன்சிஸ்டன்சி கிடைக்கும். ஸோ ரொம்ப ஆட் பண்ண வேண்டாம், ஒன்றரை இல்லை ரெண்டு ஸ்பூனுக்கு மட்டும் ஆட் பண்ணிக்கோங்க. உங்களோட வெஜிடபிள்ஸ் நீங்கள் எவ்வளோ ஆட் பண்ணுறீங்களோ அதுக்கேற்ற மெஷர்மெண்ட்டில் நீங்கள் ஆட் பண்ணி பண்ணுங்கள். ஸோ இந்த மாதிரி நல்லா திக்னஸாக கரெக்டான கன்சிஸ்டன்சி வந்த உடனே சூப்பில் பெப்பர் ஆட் பண்ணிக்கோங்க. பெப்பர் ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுங்க. ஒரு ஸ்பைசியான வீட்லேயே சிம்பிளாக ஈஸியாக செய்யக்கூடிய வெஜ் சூப் ரெடி. கிளைமேட்டுக்கு நல்லா சில்னஸாக இது ரெடி ஆனோடனே அது மேலே கொஞ்சமாக அப்படியே கொரியண்டர் லீவ்ஸ் தூவி நம்ம சர்வ் பண்ணிடலாம்.
ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஆல் என்ற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். கண்டிப்பாக நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஹெல்த்தியான ஃபுட் அண்டு ஈஸியாக எப்படி குயிக்காக நம்ம பிரேக்ஃபாஸ்ட் அண்ட் லன்ச் ரெடி பண்ணலாம் அப்படின்ற டிப்ஸும் நம்ம சொல்லிகிட்டே இருக்கோம் வீடியோவில். ஸோ மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Bye bye.